ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடர் எழில்ல இன்னைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு. மனோகரியை ஃபாலோ பண்ணிட்டு போனாங்கல்ல சுடர், அப்போது அந்த ரூம் பாயை கண்டுபிடிச்சி அதை வேற அடைச்சி வேற வச்சிடறாங்க. எழில்கிட்டே இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, மறக்காம லைக்கையும் தட்டி விட்டுருங்க. சுடரும் ராமையா ரெண்டு பேரும் மனோகரியை ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருக்காங்க. மனோகரி ஒரு இடத்துல நிற்கிறாங்க, இறங்கி போகிறாங்க. ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு ரோடு மாதிரி இருக்கா, அந்த ரோட்டை தாண்டி உள்ளுக்குள்ளே போகிறாங்க. அண்ணா இனிமேல் நம்ம இங்கே இருந்தோம்னா வேலைக்காகாது, பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போலாண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. சுடர், ஆமாம் சுடர், நீ சொல்கிறது கரெக்டு தான், நம்ம அவளை ஃபாலோ பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஆட்டோக்காரரை வேற அங்கே வேற வெயிட் பண்ண சொல்லிட்டு வேற இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கிறாங்க. பின்னாடியே போறாங்க, ஃபோனுக்கு எடுத்துட்டு போறாங்க. போனோடனே பார்த்தா அந்த ரூம் பாய் அங்கே இருக்கான். அவங்ககிட்ட சொல்றாங்க, அப்பா சாமி, நான் இதை கண்டுபிடிச்சிட்டு எடுத்துட்டு வர்றதுக்குள்ள அவ்வளோதான், போதும் போதும் ஆயிடுச்சுடா, இனிமேல் இது மாதிரிலாம் சொல்லாத. இல்லை மேடம், அதெல்லாம் சொல்ல மாட்டேன் மேடம். பிடிச்சி நல்லா கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. மனோகரி கரெக்டாக நம்ம சுடர் ராமையா ரெண்டு பேரும் வர்றாங்க. ரெண்டு பேரும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் சுடர் கொஞ்சம் வா அப்படின்னு கூப்பிடுறாரு ராமையா. ஏன் சொல்லுங்க ராமையா, நீ சொன்னப்ப கூட நான் நம்பலரா சுடர், ஆனா இப்ப பாக்குறப்பதான் தெரியுது. ஆமாண்ணே, நான் தான் சொன்னேனே, அந்த போனை எடுத்துட்டு வரும்போதே எனக்கு சந்தேகம் இருந்தது, இவனுக்கும் மனோகரி மேடம்க்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு தான் நினைச்சேன், அதே மாதிரி இருக்கு பாத்தீங்களா. மனோகரி சொல்லிட்டு இருக்காங்க, ஏற்கனவே பல பிரச்சனை என்கிட்ட ஓடிட்டு இருக்கு, இதுல நீ வேற போனை எடுத்துட்டு வா அதை எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு இருக்க. மேடம் ப்ளீஸ் மேடம், கோவப்படாதீங்க மேடம், என்னோட சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு மேடம், நீங்க கொடுத்த பணம் எல்லாமே தீர்ந்துருச்சு மேடம், நானும் இனி ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போய் தான் ஆகணும் மேடம். வேலைக்கு போகலான்னு பார்த்தா என்னோட ID card, bank account details எல்லாமே இந்த ஃபோனில் தான் இருக்குது மேடம், வேற வழி இல்லை, அதனால தான் மேடம் உங்களை எடுத்துகிட்டு வர சொன்னா, புரிஞ்சுக்கோங்க மேடம் அப்படின்னு சொல்லும்போதே ராமையா மறுபடியும் கூப்பிடுறாரு. சுடர் எனக்கு ஒரு ஐடியா தோணுது, இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. சொல்லுங்க ராமையா. சுடர், பேசாம இதை வீடியோவை எடுத்து நம்ம ஐயா கிட்ட காமிச்சோம்னா இந்த கல்யாணம் இன்னும் போயிருமில்ல. அண்ணா அப்படிலாம் காமிச்சா வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் சுடர்? ஆனா வீடியோ மட்டும்தான் எடுக்க முடியும், ஆடியோ ரெக்கார்ட் ஆகாதானே, அதனால இது வேஸ்ட். அப்ப என்னதான் பண்றது? சரி சுடர், உன் பிளான் தான் என்ன சொல்லு. வேற என்ன பிளான்? என்ன தூக்க வேண்டியதான் அவனை ரூம் பாய. என்ன சுடர் சொல்ற, அவனை கடத்துறதா? ஆமா, நான் வேற வழியே இல்லைன்னே அவனை கடத்தி எழில் சார் முன்னாடி நிறுத்தி உண்மையை பூரா சொல்ல சொன்னா தான் எழில் சார் நம்புவாரு, இல்லைன்னா நம்பருக்கு சான்ஸே இல்லைண்ணே. சரி நீ சொல்றதும் நல்ல ஐடியா தான், சரி பண்ணிடலாம், சரி சரி வாங்கண்ணே, அவங்க என்ன பேசுறாங்கன்னு பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. மனோகரி அந்த ஃபோனை கொடுத்துட்டு, இங்கே பாரு, இந்த ஃபோன் நம்பர்லேருந்து உன்னோட ஃபோன்லேருந்து எனக்கு ஒரு ஃபோன் காலும் கூட வரக்கூடாது சரியா? ஆ சரி மேடம், நீ அப்படி ஆகாது, சரி சரி கிளம்பு போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மேடம் கிளம்புறேன் அப்படின்ட்டு ரூம் பாயும் அங்கேருந்து போகிறாரு. சுடர் அந்த ரூம் பாய் போகிறான், ஏ வா ஃபாலோ பண்ணலாம். அண்ணே கொஞ்சம் சும்மா இருங்க, மனோகரி போகட்டும், அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோகரி அங்கேருந்து போயிடுறாங்க. போன பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க ரெண்டு பேரும். திடீர்னு அந்த ரூம் பாய்க்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி பார்க்கறதுக்குள்ள ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு காருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க.
அதுக்கப்புறமும் ரொம்ப தூரம் போயிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு சந்தேகம் வந்துடுது, நம்மளை யாரோ ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சந்தேகம் வந்துடுது. அதனால என்ன பண்றாருன்னா ஒரு முக்கில் திரும்பும் போது ஒரு காருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. ராமையாவும் சுடரும் வந்தவங்க சுடர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாத மாதிரி எங்க அந்த ரூம் பாயை காணோம் அப்படின்னு தேடிட்டு போற மாதிரி நேரா போறாங்க. அந்த ஒளிஞ்சிட்டு இருந்தவன் சுடர் ஃபாலோ பண்ணி வரதை கண்டுபிடிச்சிடுறான். சுடர்கிட்ட வந்து பின்னாடி வந்து நிக்கிறான். என்ன மேடம் என்னதான் ஃபாலோ பண்றீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே பின்னாடி வந்து நிக்கிறாரு ராமையா. டேய் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு அந்த ரூம் பாய். ரெண்டு பேர் வந்து இப்போ ஓடி வந்து பிடிக்க வர்றாங்க. டப்புன்னு கீழே குமிஞ்சு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு ரூம் பாய். இவங்க ரெண்டு பேரும் டொப்புன்னு வந்து மோதிக்கிறாங்க. ஏய் சுடர் என்ன இப்படி ஆயிடுச்சு, அங்க பாரு ஓடுறான் புடி புடின்னு ரெண்டு பேரும் துரத்துக்கிட்டு ஓடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ஒரு ஓடுறாரு ராமையா. இப்படி இருந்தால் நம்ம பிடிக்கவே முடியாது, நீங்க அப்படியே சுற்றி வளைச்சு வந்து பிடிங்க, அந்த ரோட்டு வழியா வந்துருங்க, நான் இவனை நேராக துரத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடரும் துரத்துட்டே வர்றாங்க. அங்கே சிமெண்ட் எல்லாம் நிறைய மூட்டை போட்டு வச்சிருக்காங்க. வேகமாக ஓடிட்டு வந்த அந்த ரூம் பாய் டப்புன்னு அங்கே விழுந்து எழுந்திரிச்சு ஓடுறான். அந்த காம்பவுண்ட் மாதிரி ஒன்று இருக்கு, அதில் ஏறி போகும்போது நம்ம சுடர் என்ன பண்றாங்கன்னா அங்கே ஒரு மரக்கட்டை ஒன்று இருக்குது, அதை எடுத்து அவன் தலையில அடிச்சு தொப்புக்கடின்னு கீழே விழுக வச்சிடறாங்க. குப்பரையா விழுந்திருக்கனால பார்த்தீங்கன்னா கையை ரெண்டையும் நல்லா பிடிச்சி கட்டி வச்சுட்டு ராமையா ராமையான்னு கூப்பிடுறாங்க. ராமையாவை காணோம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சுடரே அந்த ரூம் பாயை கூட்டிட்டு வந்து ஒரு சேர்ல வச்சு கட்டி வச்சிடுறாங்க. ஒரு குடோன்ல சேர்ல கட்டி வச்சிருக்கும் போது முதல்ல என்னை விடு, என்னை விடுன்னு சொல்றேன்ல அப்படின்னு சொல்லி அவர் புலம்புறாரு. இங்க பாரு, உன்னை அடைச்சி வச்சு கட்டி வைக்கணும்ல என்னோட நோக்கம் இல்லை, என்னோட நோக்கமே அந்த மனோகரியோட முகத்திரையை கிழிச்சு எழில் சாருக்கு அதை புரிய வைக்கணும், அதுக்காக தான். இங்க பாரு, நீ எனக்கு கோஆப்ரேட் பண்ணேன்னு வச்சுக்கேன் எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிடும், இல்லைன்னா நீ காலம் முழுவதும் ஜெயில் கம்பியை என்ன வேண்டியதான் அப்படின்னு உடனே பயந்துக்கிறான் அந்த ரூம் பாய். மேடம் மேடம் அப்படிலாம் பண்ண வச்சிடாதீங்க மேடம், நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் செய்கிறேன் மேடம், சிம்பிள், ஒன்றுமே வேண்டாம். மனோகரி என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த எழில் சார்கிட்ட நீ சொல்லணும் சரியா? ஓகே மேடம் சொல்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாரு ரூம் பாயும். சரி உடனே எழில் சாருக்கு நம்ம கால் பண்ணலாம், கால் பண்ணி இந்த டீட்டெயிலை சொல்லலாம்னு சொல்லிட்டு எழிலுக்கு கால் பண்ணுறாங்க. வீட்டில் தான் இருக்காரு எழில். என்ன சுடர் இப்போ கால் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஹலோ சுடர் அப்படின்னு சொல்கிறாரு எழில். சார் நீங்களும் மனோகரி மேடமும் ரூம்ல இருந்து தான் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல சுடர், அந்த இதவே பேசாத சுடர், அதை நினைச்சும் கூட என்னால் பார்க்க முடியல, ப்ளீஸ் என்னை மறக்கடிக்கிறத மறுபடியும் ஞாபகப்படுத்தாத சுடர். சார் அதுல ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு சார், இது நடந்தது எல்லாமே எதர்ச்சியாக நடந்த விஷயம் கிடையாது சார், இது எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணியிருக்காங்க சார். என்னோட சுடர் சொல்ற, என்ன மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணாங்களா? ஆமா சார் பண்ணியிருக்காங்க சார், உங்களை மாட்டி விடுறதுக்காக தான் இங்கே பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த பிளான்ல சம்மந்தப்பட்ட ஒருத்தனை நான் இங்கே பிடிச்சி வச்சிருக்கேன். நான் இப்போ உங்களுக்கு லொக்கேஷன் ஒன்று அனுப்புகிறேன் சார், அதில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இங்கே அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே சுடர் நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு Ezhil. Okay sir I am waiting அப்படின்னு சொல்கிறாங்க சுடர். ஃபோனை கட் பண்ணிட்டு யோசனை பண்ணுறாங்க, எப்படியோ எழில் சார் ஒத்துக்கிட்டாரு, ஆனால் ராமையா அண்ணன் எங்கே போனாலும் தெரியலையே, சரி ராமையா அண்ணனுக்கும் ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ராமையா அண்ணாவுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. அடுத்தது எழில் ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அப்பதான் மனோகரி வீட்டுக்குள்ள நுழையிறாங்க.
வேக வேகமா எழில் போறாரு. என்ன எழில் எங்க வேகமா கிளம்பிட்ட? மனோ உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாரு. ஆக்சுவலா நம்ம அந்த ரூம்ல இருந்தப்போ போலீஸ்லாம் வந்தாங்கல்ல, அதுக்கு காரணம் வந்து இது எதாச்சியா எதுவுமே நடந்ததில்ல, பிளான் பண்ணி நம்மளை சிக்க வச்சிருக்காங்க மனோ. ஆஹா எப்படிரா இது இவனுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு பக்கு பக்குன்னு இருக்கு. அதுல சம்மந்தப்பட்ட ஒரு ஆளை சுடர் பிடிச்சி வச்சிருக்கா, அவளை பார்க்கத்தான் போறேன் அப்படின்னு சொல்றாரு எழில். தூக்கி வாரி போடுது மனோகரிக்கு. என்ன சொல்ற எழில்? ஆமா மனோ, நாம அங்க போனது, மீடியா பர்சன்ஸ் வந்தது, அங்க எல்லாமே வந்து பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க மனோ. அச்சோ இப்ப எப்படி இவன் சுடர் கையில மாட்டினா, இவன் இப்பதானே இவனை நம்ம பார்த்துட்டு வந்தோம், சுடர் இப்படியே பண்ணிட்டு இருக்க, இன்னைக்கு என் கையில மாட்டுவேன்னு தெரியல அப்படின்னு செம்ம காண்டில இருக்கிறாங்க மனோகரி. அப்போ எழில் சொல்றாரு, எழில் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு எழில் அப்படின்னு சொல்றாங்க மனோ. நானும் முதல்ல அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன், அந்த ரூபாயை பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை வர சொல்றா சுடர். என்னால அதுக்கப்புறம் தான் நம்ப முடிஞ்சுது, நான் போய் இப்போ போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா போறாரு எழில். அச்சோ எழில் மட்டும் இதை போய் பார்த்தானா நம்ம பிளான் எல்லாம் இது வரைக்கும் போட்டது எல்லாமே வேஸ்டா போயிடும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் யோசனை பண்றாங்க. சூப்பர் ஐடியா, அப்பாக்கு இதை கால் பண்ணி சொல்லி முதல்ல அந்த ரூம் பாயை தூக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு கால் பண்றாங்க. சொல்லுமா அப்படின்னு அவங்க அப்பாவும் கேட்கிறாரு. விஷயத்தை பூரா நடந்தது பூரா சொல்றாங்க. என்னம்மா சொல்ற மனோ? ஆமாப்பா, இப்ப நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா, முதல்ல 4-5 பேர்த்த கூட்டிட்டு போய் அவனை அங்கிருந்து கடத்திடுங்க ரூம் பாயா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நீயும் வரையா? இல்லப்பா நான் வரல, நீங்க எங்க போறாங்கன்னு சொல்லி நான் லொகேஷனை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நான் அனுப்பிச்சு விடுறேன் சரியா அப்படின்னு சொல்றாங்க. மனோகரியும் சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு பேசிட்டு போனை கட் பண்ணிட்டு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா அங்க எழில் நின்றுட்டு இருக்காரு. எழில் அப்படியே மனோகரி பக்கத்துல வர்றாரு. ஐயோ போன் பேசுனது பூரா கேட்டுட்டானா எழில் அப்படின்னு செம்ம டென்ஷன்ல இருக்காங்க மனோகரி. என்ன எழில் அப்படின்னு கேக்குறாங்க மனோ. நான் கார்ல போய் உட்காந்துட்டு யோசனை பண்ணி பார்த்தேன், அந்த ஹோட்டல் இஷ்யூல வந்து அதிகமா பாதிக்கப்பட்டது நீ தான், அதனாலதான் உன்னையும் கூட்டிட்டு போலான்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்றாரு எழில். ஆக்சுவலா அவங்க அப்பா கூட நம்ம மனோ பேசுனாங்களா, அது ஒண்ணுமே அவருக்கு காதுல விழுகல. அப்பாடா அவ்வளவுதானா அப்படின்னு சொல்றாங்க மனோ. என்ன மனோ சொல்ற அப்படிங்கிறாரு எழில். கார்ல போறப்பே பாத்தீங்கன்னா நல்ல வேலைக்கு அப்பாட்ட பேசுனதெல்லாம் எழில் கேட்டிருப்பாருன்னு நினைச்சேன், நல்ல வேலைக்கு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கார்ல வந்துட்டே இருக்காங்க. அவங்க அப்பாவும் 4-5 அடியாளுகளை கூப்பிட்டுக்கிட்டு அவரும் கார்ல வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கப்பே மனோகரிக்கு லொகேஷன் எங்க அப்படிங்கிறத ஷேர் பண்றேன்னு சொன்னாங்களா, அதனால கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. மனோகரி எடுக்கிற மாதிரியே இல்லை. என்னது இவ வேற ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாளேன்னு கடுப்பாகிறாரு. மனோகரிக்கு திரும்ப திரும்ப அவங்க அப்பா கால் பண்ணிட்டே இருக்காங்களா, அதை பார்த்துட்டு எல் கேட்குறாரு, ஏதாச்சும் முக்கியமான கால்லாம் எடுத்து பேசி ஏன் கட் பண்ணிக்கிட்டே இருக்க? இல்லை இல்லை அது ஸ்பேம் கால் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க மனோகரி. ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு எழில். அப்போ அவங்க அப்பா செம கடுப்பாகிறாரு, என்ன இந்த மனோ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா இப்போ எங்கன்னா போறது அப்படின்னு சொல்லி அந்த அடியாளுகளாக கேட்குறாங்க. இரு அவ மனோ லொகேஷன் அனுப்புவா, அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு அவரும் சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம சுடரை காமிக்கிறாங்க. அந்த அடைச்சி வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த கேட்டுக்கு முன்னாடி தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க சுடர். அப்போ ராமையா வர்றாரு. ஏ சுடர் சூப்பர் சுடரு, எப்படியோ அந்த பையனை அடைச்சி வச்சுட்டியே புடிச்சிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ராமையா, சுடர்னா சும்மாவா, எழில் சார் வந்துட்டு இருக்காரு, அவருக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சாச்சு அப்படின்னு சொல்றாங்க நம்ம சுடர். அப்போ இன்னையோட அந்த மனோகரி ஆட்டம் முடிய போகுது, கரெக்ட் தானே சுடர்? ஆமா ராமையா, இந்த மனோகரியை பத்தி அந்த ரூம் பாய் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்ல போறான். அவ்வளோதான், மனோகரியை நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க போறாரு எழில் சார். இந்த கல்யாணமும் நிற்க போகுது அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழிலோட வண்டி வருது. எழில் சார் வந்துட்டாரு நம்ம ராமையா அப்படின்னு சொல்றாங்க சுடர். அதுக்கப்புறம் எழில் இறங்குறாரு. இறங்கினோடனே கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம மனோகரியும் இறங்குறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படி நக்கலா மனோகரிய ஒரு எகத்தாளமா ஒரு லுக் விட்டுட்டு இருக்காங்க சுடர். இதோட இந்த எபிசோட் முடியுது.